Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான புட்டு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புட்டு செய்கிறதுக்கு நான் மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து நைட்டு ஊற வச்சுருந்தேங்க. ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறிச்சு. இப்போ மறுபடியும் காலையில் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்குன்னு. இப்போ இதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு நம்ம அரிசியை வந்து எடுத்துக்கலாம். ஒரு ஜன்னி வச்சுட்டு இந்த மாதிரி வ வடித்து எடுத்துக்கோங்க. தண்ணிகளெல்லாம் அதிலிருந்து ரிமூவ் ஆனதுக்கப்புறமா நம்ம இந்த அரிசியை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மாவு வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. அரைச்சி எடுத்துன்னு வந்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் ஜன்னி வச்சுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த அரிசி மாவை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இப்போ இதை சளிச்சு எடுத்துக்கலாங்க. இது நல்லா ஈரப்பதமாக இருக்குது பாருங்கள். இது வந்து அந்தளவுக்கு இறங்கலை. அதனால் கை வச்சு இந்த மாதிரி நம்ம ப செஞ்சுட்டே இருந்தோம்னாக்கா மாவு வந்து நல்லா இறங்கி வந்துடும். மீதி இருக்கிற அரிசி எல்லாமே பவுடர் பண்ணி எடுத்து நான் ஜலிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி வந்து தளிக்க தெளிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது நல்லா ஈரத்தன்மையாக தான் இருக்குது பாருங்கள். பிடிச்சா நல்லா கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வருது. நல்லா பூ போல் சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போது இது வந்து இட்லி பாத்திரத்தில் ஒரு காட்டன் கிளாத் போட்டு அதில் வந்து சேர்த்துக்கலாம் மாவை. சேர்த்துட்டு இது கூடவே துருவி வச்சுருக்கிற தேங்காவும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வேக வச்சதுக்கப்புறமா தேங்காய் சேர்க்குறதா இருந்தாலும் ஓகே தான். இல்லை இப்போவே தேங்காய் சேர்த்து வேக வைக்கிறதா இருந்தாலும் நல்லாயிருக்கும் மணமாக. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி நம்ம அரிசியில் செஞ்சு தரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ சேர்த்துட்டு மீதி இருக்கிற இந்த ஓரங்களில் இருக்கிற துணியெல்லாம் எடுத்து அப்படியே மூடி விட்டுறலாம். மூடி விட்டுட்டு இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு மூடி போட்டுக்கலாம் மூடி போட்டுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பத்து நிமிஷம் கழித்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா பூ போல் வெந்து வந்திருக்கு. இப்போது புட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு, எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வருங்க. இப்போ சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பூ போல் உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியானது. ஏன்னா நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செஞ்சுருக்கோம், அதனால் ரொம்ப ஹெல்த்தியானதுங்க.
இப்போது ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நாட்டு சக்கரை, வெல்லம் இல்லை சக்கரை, கருப்பட்டி, பனங்கற்கண்டு எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எது சேர்க்கணும்னு விருப்பம் இருக்கோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வெல்லம் வந்து துருவி வச்சுருக்கேங்க, அதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக தான் இது செஞ்சேன். அதனால் அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வந்து புட்டை வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்கூலுக்கு பசங்களுக்கு கொடுத்து விட்டுட்டு மீதி இருக்கிறத புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து கமெண்ட் பண்ணுங்கள்.